அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். உங்களுக்காக தினம்தோறும் ஒரு புது புது பரிகாரங்களை கொடுத்துட்ருக்குறேன். இந்த பரிகாரங்கள் எல்லாத்தையும் நீங்கள் செய்யறீங்களா? உங்களுக்கு அது எந்த அளவுக்கு உபயோகமாக இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்ன கேட்டால் இந்த பரிகாரங்கள் எல்லாமே சக்தி வாய்ந்தது. இதை செய்யும்போது அதனுடைய பலனை நீங்கள் அனுபவிப்பீங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்தது. 100க்கு கோடி பர்சன்ட் நான் இந்த பரிகாரங்களுக்கு உத்தரவாதம் தருவேன். ஏன்னா நிறைய பரிகாரங்கள் நான் செஞ்சுருக்கிறேன், கை மேலே பலன் கிடைச்சிருக்கு. நீங்களும் செய்வீங்க அப்படின்றத நான் எதிர்பார்க்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கும் நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்போ நாம் பரிகாரத்திற்குள்ளே போகலாம். ரொம்ப எளிமையானது தான். கஷ்டம்னு நினச்சா கஷ்டம், எளிமை அப்படின்னு நினச்சா எளிமை. என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். அதிர்ஷ்டம் நம்மை தேடி வருவதற்கு இந்த பரிகாரம் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த பரிகாரத்தை நாளைய தினம் செய்யணும். அதாவது சனிக்கிழமை, அமாவாசை கழித்து வருகின்ற முதல் சனிக்கிழமை, அதாவது நாளைய தினம் செய்யணும். நாளைய தினம் இதை செய்ய முடியல அப்படின்னா அடுத்த மாதம் அமாவாசை வருகின்ற அந்த ஒரு முதல் சனிக்கிழமை என்று நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். அதற்கு பிறகு மற்ற, அதாவது அடுத்த அடுத்த சனிக்கிழமைகள் செய்ய முடியாது. அமாவாசை கழித்து வருகின்ற முதல் சனிக்கிழமை இதை நாம் செய்யணும். இப்படியாக தொடர்ந்து 3 வாரங்கள் செய்யணும். நேற்றைய தினம் அந்த மாதிரி ஒரு வெள்ளிக்கிழமை பரிகாரம் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிட்டீங்க. அதாவது அமாவாசை முடிந்து வருகின்ற வெள்ளிக்கிழமை, 3 வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி மாதா மாதம் செய்யணுமா அப்படின்னு. அப்படி கிடையாது. அமாவாசை கழித்து வருகின்ற முதல் வெள்ளிக்கிழமை அல்லது முதல் சனிக்கிழமை நாம் பரிகாரத்தை ஆரம்பம் செய்யணும். செஞ்சுட்டு வருகின்ற, அதாவது அடுத்த வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை, அடுத்த வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை, இப்படி நாம் 3 வாரங்கள் தொடர்ந்து செய்யணும். அவ்வளவுதான். அந்த மாதிரி தான் இந்த பரிகாரத்தை நாம் செய்யணும். இது அமாவாசை கழித்து வருகின்ற முதல் சனிக்கிழமை நாளைய தினம். நாளைய தினம் ஆரம்பம் செஞ்சு நாளைய தினம் முதல் வாரம், அடுத்த சனிக்கிழமை இரண்டாவது வாரம், அதுக்கு அடுத்த சனிக்கிழமை மூன்றாவது வாரம் செய்யணும். அவ்வளவுதான். அதற்கு பிறகு செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அதிர்ஷ்டம் நம்மை தேடி வருவதற்கு நாம் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் அதிர்ஷ்டம் நமக்கு இருந்தாதான் நம்மால் நல்லபடியாக பணம், காசு, செல்வச் செழிப்பு, பெயர், புகழோடு வாழ முடியும். அப்போது அதிர்ஷ்டம் கலந்து வருவதற்கு இந்த பரிகாரம். ஒரு கருப்பு துணி எடுத்துக்கங்க, ஒரு ப்ளூ கலர் துணி எடுத்துக்கங்க. இதற்கு அளவு கிடையாது. எந்த துணியை கீழே வைக்கணும் மேலே வைக்கணும் அதெல்லாம் கூட கிடையாது, நம்முடைய விருப்பம். இப்போ ஒரு கருப்பு துணியை கீழே வச்சுட்டிங்க அப்படின்னா அதற்கு மேலே வந்து ப்ளூ துணியை வைங்க. ஒரு ஜாக்கெட் பீஸ் எடுத்துக்கலாம். வச்சுட்டு அதற்கு மேலே வந்து தேங்காய், இந்த தேங்காயில் அதற்கு மேலே இருக்கக்கூடிய அந்த தேங்காயினுடைய நார் பகுதிகள் இருந்தாலும் பரவாயில்லை, இல்லை அப்படின்னாலும் பரவாயில்லை, அந்த குடுமி மட்டும் எல்லாத்துலேயும் இருக்கணும். குடுமி மட்டும் இருந்தால் போதும். அது மட்டும் இல்லாமல் முழுவதும் நாராக இருக்கும், அப்படியும் இருக்கலாம், அது நம்முடைய விருப்பம். வச்சுட்டு என்ன செய்யணும் அப்படின்னா மிளகு கொஞ்சம் வந்து அதில் வைக்கணும். இதற்கு வந்து எண்ணிக்கை கிடையாது. அதே மாதிரி கிராம்பு, இதற்கும் எண்ணிக்கை கிடையாது. அதில் வந்து வைக்கணும். வச்சுட்டு மார்வாடி கயிறு அப்படின்னு கடைகளில் வந்து கிடைக்கும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா, அதாவது வீடியோவில் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும், ஸ்க்ரோல் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரியான மார்வாடி கயிறு வாங்கி உங்களுடைய அளவு, அதாவது உங்களுடைய தலையில் இருந்து கால் வரை ஒரு முறை அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த மாதிரி 5 மடங்கு, அப்போது ஒரு முறை நீங்கள் எடுத்துட்டீங்க, அதை மாதிரி 5 மடங்கு, அந்த மாதிரி இன்னும் 5 முறை. இப்போ ஒரு முறை நீங்கள் அளவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த அளவை கணக்கில் வச்சு 5 முறை அந்த மாதிரி ஒரு நூல் வந்து நீங்கள் கடையில் வாங்கி இந்த மாதிரி அளவு எடுத்து அந்த நூலை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கருப்பு துணி, ப்ளூ துணி மற்றும் தேங்காய், அடுத்து வந்து கிராம்பு, அடுத்து வந்து மிளகு வச்சோம் இல்லையா, அந்த ஒரு மூட்டையை நீங்கள் வந்து இந்த நூலால் கட்டிடுங்க. கட்டிட்டு சனிக்கிழமை நாளைய தினம் இரவு உங்கள் வீட்டில் சுவாமிக்கிட்ட வச்சு நல்லா கும்பிட்டுட்டு, நேரமெல்லாம் கிடையாது, இரவு நேரம் படுப்பதற்கு முன்பாக உங்கள் பூஜை அறையில் யாரும் தொடாத அளவுக்கு ஒரு இடத்துல இந்த மூட்டையை வச்சுடுங்க. எப்போ? நாளைய தினம் இரவில். மறுநாள் வந்து அதாவது ஞாயிற்றுக்கிழமை சரியாக 12 மணிக்கு, மதியம் 12 மணிக்கு இந்த மூட்டையை கொண்டு போய் ஓடுகின்ற நீரில் போடணும். ஓடுகின்ற நீர் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் எங்களுக்கு அந்த நீர் கிடைக்காதே அப்படின்னு, அதிர்ஷ்டம் அப்படின்றது நம்மை தேடி வரணும் அப்படின்னா கொஞ்சம் நாம் பிரயத்தனம் எடுக்கணும். அது ஆறாக இருக்கலாம், கடலாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஓடுகின்ற நீராக இருக்கணும். ஆறாக இருந்தால் சிறந்தது, கடலாக இருந்தாலும் பரவாயில்லை. அதில் வந்து நாம் போட்டுடணும். அப்படி நாம் அதில் வந்து போடும்போது எனக்கு அதிர்ஷ்டம் வந்து விட்டது, எனக்கு அதிர்ஷ்டம் வந்து விட்டது அப்படின்னு அது ஓடுது இல்லையா, அந்த தேங்காய், அந்த நம்ம போட்ட மூட்டை, அது எவ்வளவு தூரம் ஓடுதோ, நம் கண்களுக்கு எவ்வளவு தூரம் தெரியுதோ அது வரைக்கும் நாம் அப்படியே வந்து சொல்லிக்கொண்டே இருக்கணும். அப்புறம் வீட்டுக்கு வந்து கை கால்களை அலம்பிக்கொண்டு நாம் வீட்டுக்குள்ளே வரணும். இந்த மாதிரி நாளைய தினம் முதல் சனிக்கிழமை 2-3 சனிக்கிழமைகள் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதிர்ஷ்டம் வந்து நம்மை தேடி வரும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பரிகாரம். இந்த வீடியோவுக்கு உண்டான சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, அதற்கு நான் பதில் தரேன். நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.